சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே.
ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக எதனால் கருதப்படுவதென்றால், இது அப்பர் பெருமானால் பாடல் பெற்ற ஸ்தலம். Thirupatiripuliyur ஸ்தலத்துக்கு பேர். பாதிரின்றது இங்கே ஸ்தல விருட்சமாக உள்ளது. வியாக்கிரபாதர் என்ற புலிக்கால் முனிவர் பூஜை பண்ண இடம். அதனால் பாதிரிப்புலியூர்னு திரு அடைமொழியாக வந்து திருப்பாதிரிப்புலியூர்னு தலத்திற்கு பெயர். பாடலீஸ்வரர் சுவாமியினுடைய நாமம். அதாவது பாதிரி மரத்துக்கு பாதிரி மரத்துக்கு பாடல விருட்சம் என்று பெயர். இந்த பூமியே பாடல வனமாக இருந்த இடம். அந்த வனத்தை சுத்தம் செய்யும்பொழுது அந்த மரத்திலிருந்து ரத்தம் வடிந்ததால் அந்த இடத்தை சுத்தம் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த இடத்திலே சிவபெருமான் இருந்தார். அதனால் அந்த இடத்திலே ஒரு ஆலயம் அமைத்தார் ராஜா ராஜா அவர்கள். அதனால் பாடலபுரீஸ்வரர், பாடலீஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேர்.
Thirupatiripuliyur என்ற திருக்ஷ திவ்ய கஷேத்திரத்தின் புராணம் என்னவென்றால், கைலாய மலையில் பார்வதி பரமேஸ்வரன் இரண்டு பேரும் சொக்காட்டம் ஆடுறாங்க. சொக்காட்டம்னா english இல் லூடோன்னு சொல்லுவாங்க. இந்த சொக்காட்டம் ஆடும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேருக்கும் சின்னதாக விளையாட்டாக ஒரு சண்டை எல்லாம் இருக்கும். சுவாமி அம்பாள் ஜெயிக்கிறாங்க, அந்த ஒரு முதல் ஆட்டத்தில் ஜெயிக்கிறாங்க. சுவாமி சித்து பண்ணி அந்த ஆட்டத்தை தான் ஜெயிச்சதாக சொல்லிடுறார். அம்பாள் வந்து ஒத்துன்றா, முதல் ஆட்டத்தில் ஒத்துன்றாங்க. இரண்டாவது ஆட்டத்தில் வந்து அம்பாள் என்ன சொல்கிறாங்க, மகாவிஷ்ணுவை சாட்சியாக கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் விளாட்றோம், நீங்கள் வந்து யார் வந்து ஜெயிக்கிறான்னு நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லி அம்பாள் வந்து மகாவிஷ்ணு கிட்ட கூப்பிட்றாங்க. மகாவிஷ்ணு ஒத்துக்கிறார். அப்போ இந்த ரெண்டாவது விளையாட்டு விளையாடும் போதும் மகா சுவாமி வந்து சித்து பண்ணிடுறார். அம்பாள் வந்து மகாவிஷ்ணு கிட்ட கேட்குறாங்க, யார் ஜெயிச்சாதுன்னு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு வந்து ஒத்துக்கல, யார் ஜெயிச்சா நான் பார்க்கல, ஏன்னா ரெண்டு பக்கமே சார்ந்து சொல்ல முடியாதனால மகாவிஷ்ணு என்ன சொல்றாரு, நான் விளையாட்டை கவனிக்கல, மகா சுவாமியோட பிரம்ம கபாலத்தில் இருக்கிற பாம்பை தான் கவனிச்சேன்னு சொல்லி தப்பிச்சுன்றார். உடனே அம்பாள் வந்து சுவாமி கிட்ட விஞ்ஞாபனம் பண்றாங்க, ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. நான் உங்களோட கண்களை மூடுறேன், உங்க கண்களை மூடினோடனே இந்த உலகங்கள் பதினான்கு உலகங்கள் மேலே இரு ஏழு உலகம் கீழே ஏழு உலகம் பதினான்கு உலகம் இருந்ததுன்னா இருட்டாச்சுன்னா நான் விளையாண்டது உண்மைன்னு சுவாமி அம்பாள்கிட்ட வந்து கேட்குறாங்க. சுவாமியும் ஒத்துக்கின்றார். ஏன்னா நம்மளோட கண்கள் மாதிரி சிவபெருமானோட கண்கள் கிடையாது. ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன், ஒரு கண் அக்னி, சிவாக்னின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சோம சூர்யாக்னி லோச்சனாகான்னு சுவாமிக்கு வந்து நாமதேயம் உண்டு. அம்பாள் வந்து தன் கரங்களாலே ஒரு செகண்டு அம்பாள் வந்து மூடிடுறாங்க சுவாமியோட கண்கள். ஒரு செகண்டு மூணுனோடனே பல கல்ப காலங்களாக இந்த கலி பூ பூலோகங்கள்லாம் இருண்டுடுறது. பதினேழு பதினான்கு உலகமும் இருண்டுடுறது. இருந்தோடனே தேவர்கள் ரிஷிகள் எல்லாமே எல்லாமே வந்து சுவாமிகிட்ட வந்து முறையிடுறாங்க. அவங்களோட வேலைகள்லாம் செய்ய முடியாதுன்னு சுவாமிகிட்ட வந்து முறையிடுறாங்க. முறையிடனோடனே அம்பாள் தன் தவறை ஒத்துண்டு சுவாமிகிட்ட போய் கேட்குறாங்க, நான் பண்ணது தவறு தான் சுவாமி, இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் ஏதாவது சொல்லுங்கன்னு சுவாமி கிட்ட கேட்குறாங்க. இந்த இடத்துல சுவாமி வந்து முதல் அடி வந்து சுவாமி என்ன சொல்றார், நீ என்னோட சரிபாகம்னால நீ பண்ணது தவறு கிடையாதுன்னு சுவாமி வந்து சொல்றார். எதனாலன்னா ஒரு பொது இடத்துல வந்து ஒரு பொது சபையில ஒரு மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு இந்த இடத்துல சுவாமி வந்து சொல்றார். அப்படி இருக்கும்போது இருந்தாலும் சுவாமி அம்பாள் வந்து ரெக்வஸ்டாக கேட்குறாங்க, என்ன இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் ஏதாவது சொல்லுங்கோ சுவாமின்னு அம்பாள் வந்து கேட்குறார் சுவாமி கிட்ட. சுவாமி என்ன சொல்றாரு, க்ஷேத்திராடனம் பண்ணுங்கோ, ஒரு ஒரு திருத்தலங்களா போய் தரிசனம் பண்ணுங்கோ, எந்த க்ஷேத்திரத்துல எந்த திருத்தலத்துல இடது கண்ணும் இடது தோள்பட்ட துடிக்கிறதோ அங்க வந்து நான் உங்களை வந்து ஆட்கொள்றேன்னு சுவாமி வந்து சொல்றார். உடனே அம்பாள் மானிட பிறவியாக உருவம் எடுத்து க்ஷேத்திராடனம் பண்றாங்க, திருத்தலங்கள் தலை யாத்திரைகள் பண்றாங்க. அம்பாளோட சப்த மாதாக்களும் வராங்க. அதனால்தான் இந்த திருத்தலத்துல பாத்தீங்கன்னா அம்பாள் கோவில் பக்கத்திலேயே வந்து வடக்கு நோக்கி சப்த மாதா ஆலயமும் இருக்கும். அம்பாள் தோழிகளாக சப்த மாதாக்கள் கூடவே வராங்க. காஷ்மீரிலேருந்து இலங்கை வரைக்கும் எல்லா க்ஷேத்திரங்களும் சுவாமி அம்பாள் வந்து க்ஷேத்திராடனங்கள் பண்றாங்க. ஒரு ஒரு க்ஷேத்திரங்கள் போய் சுவாமி வந்து ஆலயங்கள்ல போய் அம்பாள் வந்து தரிசனம் பண்றாங்க, பூஜை பண்றாங்க. இந்த Thirupatiripuliyur க்ஷேத்திரம் வரும்போது பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து இடது கண்ணும் இடது தோள்பட்ட துடிக்கிறது அம்பாள் உணர்றாங்க. உணர்ந்தோடனே அம்பாள் வந்து இங்க வந்து சுவாமி பாடலிநாதரை வந்து பிரதட்சணம் பண்றாங்க.
இறைவன் பெயர் பாடலீஸ்வரர். தோன்றா துணைநாதர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. அம்பாளுடைய திருநாமம் பெரியநாயகி அம்மன், பிரகன்நாயகி என்று சொல்லக்கூடிய பெரியநாயகி அம்மன். அம்பாளுக்கு இன்னொரு பெயர் அருந்தவநாயகி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே
அருந்தவம்னா உருவமே இல்லாமல் இருக்கிறது அருந்தவம். சகல நிஷ்கலம்னு சொல்லுவாங்க. நிஷ்கலம், சகல நிஷ்கலம், சகலம் மூன்று வடிவங்கள் உண்டு. சகல வடிவம்னா அதுக்கு வந்து ஒரு ரூப ரூபமே கிடையாது.
சிவாயவே.
சகல நிஷ்கலம்னா ஒரு வடிவம் இருக்கும், ஆனால் அந்த வடிவத்துக்கு கண்ணு கை கால்கள்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் நம்ம பார்க்குற வந்து லிங்க லிங்க வடிவம். அந்த லிங்க வடிவம் பார்த்தீங்கன்னா சகல நிஷ்கலம்னு பேர். எல்லா திருத்தலங்களையும் போய் பார்த்தீங்கன்னா சகல நிஷ்கல வடிவமாக சுவாமி வந்து லிங்க ரூபமாக சுவாமி இருக்கார். சகல வடிவம்னு பார்த்தீங்கன்னா வந்து நடராஜ பெருமான், சோமாஸ்கந்த பெருமான்லாம் இதெல்லாம் வந்து
நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே, நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே,
திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம்,
நமச்சிவாய நமச்சிவாயவே.
திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம், மாணிக்கவாசகர் பாடல் பெற்ற ஸ்தலம். மாணிக்கவாசகர் வந்து இந்த திருத்தலத்துக்கு வந்திருக்கார்.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே, அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் பழமையான எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சோழ கட்டிடக்கலை இது. இந்த கோவில் கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட கருங்கற்கள் எல்லாமே இங்கே அக்கம் பக்கத்தில் எதுவுமே கிடையாது. இங்கேருந்து குறைஞ்சது நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரியிலிருந்தோ தருமபுரியிலிருந்தோ அல்லது சேலத்திலிருந்து தான் அவங்க இதை கொண்டு வந்திருக்கணும். ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எப்படி இவ்வளவு tons and tons of weight இருக்கக்கூடிய கற்களை அங்கேருந்து அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்றது தான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பே ஒன்று நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹெவி கிரெயின்ஸ் மற்றும் தூக்கு இயந்திரங்களை விட அவங்கக்கிட்ட அதிக பலம் வாய்ந்த இயந்திரங்கள் இருந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மனித பலம் மற்றும் விலங்குகளின் சக்தியை பயன்படுத்தி சாதாரணமான ரேம்பேஜஸ் அல்லது சாய்பாதைகள், நெம்புகோல்கள், புள்ளிகள் மற்றும் உருளைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு அபரிதமான கட்டிடத்தை அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களுமே குறைஞ்சது மூணு டன்னாச்சும் வெயிட் இருக்கணும். இந்த தூண்களை பாருங்கள், எவ்வளோ ஒரு லேசர் ஷார்ப்பாக கட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் கூட இன்றைக்கும் இந்த தூண்கள் அதே ஷார்ப்போடு இருக்குது. நம்முடைய மூதாதையர்கள் எவ்வளவு பெரிய அறிவாற்றல் மிக்க பெரிய பொறியியலாளர்களாகவோ கணித மேதைகளாகவோ டெக்னீஷியன்ஸாக இருந்திருக்காங்க.
பதஞ்சலி வியாக்கிரபாதர் என்ற முனிவர்கள் பூஜை செய்த இடமுமாக இது கருதப்படுகிறது. வியாக்கிரபாதர்ன்றவர் புலிகால் முனிவர். அதற்கு முன்னே இந்த யோகக்கலையெல்லாம் அதிபராக இருக்கக்கூடிய நமது பதஞ்சலி இங்கே வந்து பூஜை செய்ததாக ஐதீகமாக கருதப்படுகிறது. பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாதர் இந்த வரலாறு இங்கே இருக்கிற சிற்பத்திலேயே இருக்கும். அதை பார்த்தாலே தெரிந்தது. அருந்தவநாயகிய பாதிரி மரத்து அடியிலே அருந்தவம் செய்யும் ஈஸ்வரனுடைய ஒரு விக்கிரகமும், பக்கத்திலேயே இந்த முயல் வடிவம் சாபம் பெற்ற அங்கன முனிவர் மற்றும் அவரோடும் வியாக்கிரபாதர் மற்றும் பதஞ்சலி முனிவர்கள் உருவமும் அதிலே பதிக்கப்பட்டு அந்த தல வரலாற்றில் இருக்கும். அது கருங்கல்லிலையும் செய்திருக்கிறார்கள். அது இல்லாமல் மேலே சுதை வேலையிலும் அதை செய்திருக்கிறார்கள்.
புலி பாதகன் அப்படின்ற கான்செப்ட். புலி பாதகன், ஆமாம் புலி பாதகன், வியாக்கர பாதகன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பதஞ்சலி முனிவர் இருப்பார். ஸோ இந்த இந்த சைடில் மிஸ்ஸிங். நடராஜரோட லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா வியாக்கர பாதகரும் உங்களுக்கு வந்து பதஞ்சலி முனிவரும்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
பாம்பு தான் பதஞ்சலி. இந்த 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 ஸ்கல்ப்சர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த யாழி வந்து மேலே நின்று அந்த குதிரை வாகனத்துலேருந்து வர்ற மாதிரியான ஒரு ப்ராக்டிஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் டிட்டோ பேரலாகவே இருக்கும். இது ரொம்ப யூனிக்காக அது கார்விங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எக்ஸலண்ட் கார்விங் இது.
அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
போர் வீரன்லேருந்து அந்த போர் வீரன்ல இந்த சேம் டிட்டோவாக இருக்கும். ஒரு ஒரு யூனிக்கு கூட கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷன் வராது.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
வணக்கம். பாடலீஸ்வரர் ஆலயம் ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிரி வனம். இந்த பாதிரி வனத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாரம் வந்தோம்னா பிள்ளை பேர் இல்லாதவங்க பிள்ளை பேர் கிடைக்கும், திருமணமாகாத திருமணம் நடக்கும். ஒரு அற்புதமான சேத்திரம். ஸோ இந்த தேசத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த பாதிரி வனத்தை சுற்றியே பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் இருக்காரு. நால்வரும் இங்கே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கருமாரியம்மன் இருக்காரு, விநாயகர் இருக்கிறாரு. எல்லாருமே இந்த ஸ்தல விருட்சத்தை சுற்றி அருள் பாலிக்கிறாங்க. அவசியம் அனைவரும் வந்து தரிசனம் பெற்று பிள்ளை பேரும் திருமண வைபவமும் நடக்க பிரார்த்திக்கிறேன்.
நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இங்கே இருக்கும் தலவிநாயகர் கையில் பாச அங்குசத்துக்கு பதிலாக பாதிரி புஷ்பம் தான் இருக்கும். பாதிரி புஷ்பத்தை அம்பாள் அம்பாள் பூஜை செய்யும் போது பாதிரி புஷ்பத்தை எடுத்து கொடுத்து தொண்டு செய்ததாக விநாயகர் பெருமானுக்கு அந்த கையிலே பாதிரி புஷ்பம் இருக்கும். அது ஒரு விசேஷமான தலம் இந்த இடத்துல. அப்பர் பெருமான் வந்து சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறும்போது மத துவேஷத்தால் பல கொடுமைகள் பண்ணுறாங்க அப்போ ஆட்சி செய்தவர்கள். அந்த வகையிலே சுண்ணாம்பு கலவையிலே வைத்து அடைக்கிறார்கள், விஷம் கொடுக்கிறார்கள். எல்லா எல்லா இடத்துலையும் சுவாமி காப்பாற்றுறார். கடைசியில் கருங்கல்லில் கட்டி கடலில் போடுறாங்க. அப்போ வந்து தொற்றுணை வேதியன் சோதிவானவர் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சனும் நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு நமச்சிவாய பதிகம் பாட பாட கயிறெல்லாம் அவிர்ந்து அந்த கல்லே தெப்பமாக மிதந்து இந்த ஊரில் வந்து கரை சேர்ந்ததாக ஐதீகம். அதனால் சுவாமிக்கு கரையேற விட்டநாதர்ன்ற ஒரு பேர் உண்டு. நம்ம கடலூரில் வந்து பாடலீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கடல் போல் துன்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நாம் மீண்டு இந்த இடத்துல வந்து பூஜை பண்ணால் நல்லது கிடைக்குன்ற ஒரு ஐதீகம் அது மூலியமாக நமக்கு தெரிகிறது. அதாவது அம்பாள் வந்து அருந்தவம் இருந்து ஈஸ்வரன் மூன்றாவது சோமவாரத்தில் ஏற்றுக்கொண்டதாக ஐதீகப்படி அந்த உற்சவமானது நடைபெறுகிறது. சித்திரை மாதம் மற்றும் வைகாசி மாதங்கள் வசந்த உற்சவம், வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனமும், ஆடி மாதத்தில் ஆடிப்பூர உற்சவம் அம்பாள் சன்னதியில் தனியாக பத்து நாள் உற்சவமும், ஆவணி மாதத்திலே மூல நட்சத்திரத்திலே புற்று உற்சவமும் நடைபெறும். புரட்டாசி மாதத்தில் பத்து நாட்கள் நவராத்திரி இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ரிஷபாரோட காட்சி, ரிஷபத்து மேல அம்பாள்.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிணக்கு, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டைகள் இருந்தாலோ இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து தரிசனம் பண்ணி அவங்களால முடிஞ்ச புஷ்பங்கள் பழங்கள் எல்லாமே சுவாமிக்கு வந்து கொடுத்து சுவாமியை வந்து தியானம் பண்ணி சுவாமியை வந்து வழிபட்டாலோ அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யங்கள் வரும், திருமணங்கள் சீக்கிரமாக நடைபெறும். இது போல உள்ள தனி சிறப்பு இந்த திருத்தலங்கள் உண்டு. ஏன்னா இங்கே வந்து கைலாய மலையிலேருந்து அம்பாள் பிரிஞ்சு மறுபடியும் சேர்ற இடம் வந்து திருப்பாதிரிப்புலியூர்னால அதே மாதிரி இந்த ஒரு க்ஷேத்திரத்தில் மட்டும்தான், இங்கேயும் திருவண்ணாமலையில் மட்டும்தான் அம்பாள் வந்து பல்லாக்கில் வந்து எழுந்தருள்வாங்க நைட்டு அர்த்தஜாம பூஜையில். மற்ற எந்த ஒரு திருத்தலங்களையும் பார்த்தீங்கன்னா சுவாமி வருவாங்க, அம்பாளும் வருவாங்க பல்லாக்கில். இந்த ஒரு திருத்தலங்களில் மட்டும்தான், இங்கேயும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலையும் மட்டும்தான் அம்பாள் வந்து பல்லாக்கில் வந்து எழுந்தருள்வாங்க. ஏன்னா அம்பாள் வந்து சாமியோட சேர இடம்னால இங்கே ஒரு மகத்துவம். இருந்தாலுமே இங்கே வந்து எல்லா விதமான நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாமே சுவாமி வேண்டத்தக்கது அறிவும் வேண்டும் உருவம் தருவோயின்னு சொல்லியிருக்காங்க.
எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ கோயிலுக்கு வந்து நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு கொடுத்து விட்டு சென்ற இந்த அற்புதமான பொக்கிஷத்தை அணு அணுவாக அனுபவிக்க கற்றுக்கோங்க.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.